தீ விபத்தில் சேதமான வீடுகளை பார்வையிட்டும் வீடுகளை இழந்தவர்களுக்கு ஆறுதல் கூறியும் நிவாரணப் பொருட்களை வழங்கினார் அமைச்சர் ரகுபதி.
புதுக்கோட்டை அருகே மெய்வழிச்சாலை ஆர்ச் அருகே நேற்று மாலை ஏற்பட்ட தீ விபத்தில் 6 வீடுகளில் அடுத்தடுத்து தீ பரவியது. ஒரு வீட்டினுடைய வாசலில் குப்பைகளை எரிக்கும் பொழுது குப்பை பற்றி அடுத்தடுத்த காற்றின் வேகத்தால் 6 வீடுகள் எரித்து சாம்பலாகியது. 6 வீடுகளில் வசித்த 9 குடும்பத்தினர் தங்களுடைய பொருட்களை முழுவதுமாக இழந்தனர். இதையடுத்து அவர்களுக்கு ஆறுதல் கூறுவதற்காக தமிழ்நாடு மாநில கனிமவள அமைச்சர் எஸ். ரகுபதி மெய்வழிச்சாலை ஆர்ச் அருகே தீ விபத்து ஏற்பட்ட இடத்தில் இன்று காலை ஆய்வு செய்தார். இந்த ஆய்வு பணியின் போது மாவட்ட ஆட்சியர் அருணா, இலும்பூர் RD Akbar அலி உள்ளிட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர். மேலும் விபத்தை ஏற்பட்டதற்கான காரணத்தை கேட்டறிந்த அமைச்சர் ரகுபதி வீடுகளை இழந்தவர்களுக்கு ஆறுதல் கூறி நிவாரணப் பொருட்களை வழங்கினார். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலா 15,000 ரூபாய் மளிகை பொருட்கள், அரிசி, ஆடைகள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கப்பட்டது. மேலும் வீட்டை இழந்தவர்கள் அருகில் உள்ள திருமண மண்டபத்தில் தங்க வைத்துக் கொள்ள அவர்களுக்கு தேவையான உதவிகளை மாவட்ட நிர்வாகம் செய்து வருகிறது. மேலும் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் ரகுபதி, தீ விபத்தால் வீடுகள் இழந்தவர்களுக்கு வீடு கட்டி தருவதற்கான பணிகள் துவங்கப்பட்டு இருப்பதாகவும், இதேபோன்று இப்பகுதியில் பட்டா இல்லாமல் வீடு கட்டியவர்களுக்கு பட்டா வழங்கும் ஆவணம் செய்யப்படும் எனவும், முதல் கட்டமாக டிசி, பட்டா உள்ளிட்ட முக்கிய தஸ்தாவேஜுகள் எரிந்திருப்பதாக தகவல் கிடைப்பதாகவும், அவற்றை உடனடியாக வழங்க வருவாய்த்துறையினர் ஏற்பாடு செய்வார்கள் எனவும், தேவைப்பட்டால் மருத்துவ உதவிகளும் செய்யப்படும் என தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் லாக்அப் மரணம் நடைபெற்ற விவகாரத்தில் அரசு தன்னுடைய நியாயமான விசாரணையை மேற்கொள்ள வேண்டும், தவறு செய்தால் காவல்துறையினர் கைது செய்யப்பட்டு இருப்பார்கள் எனவும், சிபிசிஐடி விசாரணை நியாயமாக சென்று கொண்டு இருப்பதால் சிபிஐ விசாரணை தேவையில்லை என தெரிவித்தார். சாத்தான்குளத்தில் அப்பா மகன் போலீஸ் நிலையத்தில் அடித்துக் கொன்ற விவகாரத்தை அதிமுக மறைத்துவிட்டு திமுக மீது பழி சுமத்துவதாக தெரிவித்தார்.
திடீரென இந்த காற்றிலே நெருப்புத்துளி பறந்து ஒரு 6 குடும்பங்கள் மொத்தமாக 9 இடங்கள் தீப்பற்றி எரிந்தன. உடனடியாக தீ அணைக்கப்பட்டாலும் அங்கே அந்த பொருட்சேதங்கள் தவிர்க்கப்பட முடியவில்லை. எனவே இன்றைக்கு அவர்களை எல்லாம் நேரிலே சந்தித்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய சார்பிலேயும் அரசின் சார்பிலேயும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய சார்பிலேயும் இன்றைக்கு அவர்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. தேவையான உதவிகள் செய்வதாகவும் வாக்குறுதி தரப்பட்டிருக்கிறது. அவர்கள் இன்றைக்கு அரசு புறம்போக்கு இடங்களில் தான் குடியிருக்கிறார்கள். எனவே அவற்றையெல்லாம் ஆராய்ந்து கலைஞர் விடியல் திட்டத்தில், கலைஞருடைய வீடு கட்டும் திட்டத்தில் அவர்களுக்கு பட்டா பெற்று வீடு கட்டி தருவதற்கான நடவடிக்கைகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசு நிச்சயமாக செய்யும். அவர்களுக்கு தேவையான பொருளுதவி மற்றவர்களையும் இன்றைக்கு செய்திருக்கிறோம்.
சார், தஸ்தாவேஜுகள்லாம் சொல்கிறாங்க. அதை நம்ம எவ்வளோ நாளில் பிரிக்கிறதுக்கு?
தஸ்தாவேஜுகள் வந்து ஒருத்தர் வந்து +2 மார்க் ஷீட் எரிந்து போய்விட்டது என்று சொன்னால் அதுக்கு ஒரு கேம்ப் போட்டு அதை நிச்சயமாக நாங்கள் திரும்ப வாங்கி கொடுப்போம்.
சரி சார்.
புது என்ன அதுக்கான காப்பி வாங்கி கொடுப்போம்.
மருத்துவ முகாம் எதுவும் நடத்துகிற ஐடியா இருக்கா?
இல்லை 7 குடும்பங்கள்.